இது என்னது அப்படின்னா ஸ்கூட்டருக்குள்ள கியர் ஆயில். இன்றைக்கு பல பேருக்கு ஒரு விஷயம் தெரியாது, அதாவது ஸ்கூட்டருக்கும் கியர் ஆயில் உண்டு அப்படிங்கிறத பற்றி. இன்றைக்கு அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக இங்கே வந்து Honda Dio one twenty five C C scooter நிற்கிது. பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த ஸ்கூட்டர் அப்படின்னாலே உங்களுக்கு என்ஜின் ஆயில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கியர் ஆயிலும் உண்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Honda Dio one twenty five C C பொறுத்தளவில் என்ஜின் ஆயிலுடைய கெப்பாசிட்டி வந்து அறுநூற்றி ஐம்பது எம்எல். ஆனால் நம்ம வெளியே வாங்கும் பொழுது கேஸ்ட்ராலில் டென் டபிள்யூ தேர்ட்டி அப்படிங்கிற கிரேட் ஆயில் தான் நான் வந்து வாங்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணூறு எம்எல் இருக்கும். சில மெக்கானிக் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதில் அறுநூற்றி ஐம்பது எம்எல் வந்து என்ஜினுக்கு ஊற்றிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது எம்எல் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அல்லது நூற்றி இருபது எம்எல்லை வந்து கியரில் வந்து ஊற்றிடுவாங்க, கியர் ஆயிலாக வந்து ஊற்றிடுவாங்க. ஆனால் அப்படி ஊற்றக்கூடாது. கியர் ஆயிலுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக கிரேடு உண்டு இல்லையா, அந்த கிரேடு ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கியரோட லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ்ட்ரால் பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது எம்எல்ல வந்து கொடுக்குறாங்க எயிட்டி டபிள்யூ நைன்டி அப்படிங்கிற கிரேட். இதோடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பது ரூபா கிட்ட வரும். எண்பது ரூபா வருதா? ஆமாம், எம்ஆர்பி வந்து எண்பது ரூபா வருது. ஓகே, அதே சமயத்தில் உங்களுக்கு யமஹாலையுமே இந்த மாதிரி கியர் ஆயில் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். ஓகே, இது யமஹாவோட கியர் ஆயில். இதோடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு ரூபா போட்டிருக்கு. ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய இந்த ஸ்கூட்டருக்கு நான் எப்போவுமே கேஸ்ட்ரால் தான் மாற்றுறேன். ஆனால் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த என்ஜின் ஆயிலே வந்து ஊற்றி விடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த ஷேப் கொடுக்கப்பட்டிருக்கு, இதுலேயும் சரி இதுலேயும் சரி இப்படி ஒரு ஷேப் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். இப்படி வாங்க, இந்த இடத்துல தான் நீங்கள் கியர் ஆயில் வந்து மாற்றுவோம். கியர் ஆயிலை வந்து ட்ரெயின் பண்ணக்கூடிய போல்ட் அப்படின்னா இதுதான். நம்ம இதில் வந்து ட்ரெயின் பண்ணிடுவோம். ஆயிலை வந்து வெளியே எடுத்துட்டு திரும்ப வந்து நம்ம டைட் பண்ணிவிட்டு இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும். ஸோ அதுக்குள்ளே உள்ளே வச்சுட்டு அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஆயில் வந்து உள்ளே போயிடும். அந்த பக்கம் வண்டியை சரிச்சிட்டு இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் இதுவும். அதுக்காக தான் இந்த செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட், இப்படி ஊற்றி விட்டுடலாம். இது வந்து கடைகளில் எளிமையாக கிடைக்கிறதுனால நீங்கள் மெக்கானிக்கிட்ட விடும் பொழுது கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லிடுங்க. நீங்கள் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறை நீங்கள் என்ஜின் ஆயில் மாற்றும் பொழுது கூடவே இந்த கியர் ஆயிலை மாற்றலாம். சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூவாயிரம் நாலாயிரம் வரைக்கும் கியர் ஆயிலை மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறை நீங்கள் என்ஜின் ஆயில் மாற்றும் பொழுது கூடவே நீங்கள் வந்து டவுட் இருந்தால், நம்ம எப்போ மாற்றணும்னு தெரியல அப்படின்னு டவுட் இருந்தால் நீங்கள் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லேயே இந்த கியர் ஆயிலையும் மாற்றிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் விலை கிடையாது இல்லையா, ஒரு நூறுரூவாய்க்கு உள்ளதான் இருக்குது அப்படின்னால மாற்றினீங்கன்னா அந்த கியருடைய லைஃபும் ரொம்ப நல்லாயிருக்கும்.